ஜெபத்தை கேட்பவராம் பதில் தரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் இன்ப நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் இருபத்தி ஒன்று ரெண்டு. உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். அன்பு மக்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு பதில் தருகிறவர். நம்முடைய விண்ணப்பத்தை புறம்பே தள்ளாதவர். விண்ணப்பத்தை கேட்டு பரத்திலிருந்து பதிலை தருபவர். ஜெபத்தை தள்ளாதவர். ஜெபத்தை புறக்கணியாமல் அங்கீகரித்து உடனே உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம் கவலைகளை பாரங்களை மனிதர்களிடம் சொல்வதை நிறுத்திக் கொள்வோம். நாம் மனம் உடைந்து நொறுங்கி கண்ணீரோடு நம் கஷ்டங்களை சொல்லுவோம், வேதனைகளை பகிர்ந்து கொள்வோம். எதற்காக என்றால் அவர்கள் நமக்காக பாரப்பட்டு ஜெபிப்பார்கள் என்று. ஆனால் ஒரு காதில் கேட்டுவிட்டு மறு காதில் விட்டுவிட்டு செல்வார்கள். ஒரு ஜெபாவி உள்ளவர்கள் தொடர்ந்து இதை கேட்டு ஜெபிப்பார்கள். ஜெபாவி இல்லாதவர்களிடம் சொல்லி பயனில்லை. ஜெபாவி உள்ளவர்களின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அற்புதம் செய்கிறார். ஆனால் வேறு சிலரிடம் சொல்லி நேரத்தை விரயமாக்க வேண்டாம். அன்பு நெஞ்சமே, உன் விண்ணப்பத்தை தள்ளாத மறக்காத ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு. நம்மை உள்ளங்கையில் வரைந்து வைத்துள்ளார். நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நொறுங்குண்டு நறுங்குண்ட இருதயத்தை புறக்கணியாமல் உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாமல் நமக்கு பதில் தருவார். வாழ்வில் அற்புதமான காரியங்களை, பெரிய அதிசயமான காரியங்களை நிச்சயம் செய்வார். நம்முடைய உதடுகளின் விண்ணப்பத்தை அவர் ஒரு நாளும் தள்ளவே மாட்டார். ஆமேன்.